Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, இனி காவலர்கள் கட்டணமின்றி பயணிக்க முடியாது, போக்குவரத்து துறை அதிரடி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். காவலர்கள் கட்டணமின்றி அரசு பேருந்தில் பயணிக்க முடியாது என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. நாகர்கோவிலில் இருந்து நெல்லைக்கு கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அரசு பேருந்து ஒன்று சென்றது. அந்த பேருந்து நாங்குநேரி நீதிமன்றம் முன்பு உள்ள நீதிமன்றத்தில் நின்றபோது அங்கு நின்ற ஒரு காவலர் பேருந்தில் ஏறி உள்ளார். இதனை அடுத்து நடத்துனர் அந்த காவலரிடம் ticket கேட்டபோது காவலர் அரசு பேருந்தில் அரசு பணியில் உள்ளவர்கள் எல்லோருக்குமே ticket கிடையாது, நாங்களும் அரசு வேலை பார்ப்பவர்கள்தான், எங்களுக்கும் ticket கிடையாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து நடத்துனர் அரசு பேருந்தில் காவலர்கள் பயணிக்க வாரண்ட் வேண்டும், இல்லாத பட்சத்தில் ticket எடுக்க வேண்டும் என கூறியதை தொடர்ந்து அவர் எல்லோருக்கும் ஒரே விதிமுறைகளை கொண்டு வாருங்கள், போக்குவரத்தில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு மட்டும் இலவசமாக அனுமதிக்கிறீர்கள், நாங்களும் அரசு வேலை பார்ப்பவர்கள் தான், எங்களையும் இலவசமாக நீங்கள் பயணிக்க விட வேண்டும் என தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அருகில் இருந்த டிஎஸ்பி அலுவலகம் அருகே நடத்துனர் பேருந்து நிறுத்தி அங்கிருந்த காவலரை அழைத்து விவரத்தை கூறியபோது வாரண்ட் வாங்க வேண்டும், இல்லையென்றால் ticket எடுக்க வேண்டும் என்று அந்த காவலரும் தெரிவித்தார். இந்த பிரச்சனையின் காரணமாக சுமார் 30 நிமிடங்களுக்கும் மேலாக பேருந்து தாமதமாக அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. இது தொடர்பாக வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக போக்குவரத்து துறை ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் அரசு பேருந்தில் காவலர்கள் கட்டணமின்றி பயணிக்க முடியாது, உரிய வாரண்ட் இருந்தால் மட்டுமே காவலர்கள் பேருந்தில் கட்டணமின்றி பயணிக்க முடியும், பயணச்சீட்டு எடுக்க மறுத்தால் காவலர் மீது நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காவலர்கள் கட்டணமின்றி அரசு பேருந்தில் பயணிக்க முடியாது என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.